நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். இன்னைக்கு வீடியோவில் வந்து நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, Jupiter in the seventh house. ஒரு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து லக்னத்திலிருந்து ஏழாவது வீட்டில் இருந்தாருன்னா என்ன பலன்? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏழாவது வீடு அப்படின்னா என்ன? செவன்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய மேரேஜ், குவாலிட்டி ஆஃப் மேரேஜ், உங்களுடைய கல்யாணம், கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படின்றத பற்றி சொல்கிறது. அதே மாதிரி உங்களுடைய ஒய்ஃப், அது வந்து செவன்த் ஹவுஸ். உங்களுடைய கணவன், அதுவும் வந்து செவன்த் ஹவுஸ். அதே மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் டீலிங்ஸ், இது வந்து செவன்த் ஹவுஸ். வெளி உலக தொடர்புகள், இதெல்லாம் வந்து செவன்த் ஹவுஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜூபிட்டர்னா என்ன? ஜூபிட்டர் குரு, குரு பகவான் உபதேசம் பண்ணக்கூடியவர், விஸ்டம், ஃபிலாசபி, நாலேஜ், உங்களுடைய அறிவு திறன், ஜோதிடம், இது வந்து குரு. நீங்கள் வந்து எவ்வளோ அளவு மற்றவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுவீங்க, மற்றவங்களை எப்படி வழி நடத்துவீங்க, இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ஸோ குரு பகவான் ஏழாவது வீட்டில் இருக்காரு அப்படின்னா என்ன பலன்? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பக்காவான அரேஞ்சு மேரேஜ் நடக்கும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜ் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, செவன்த் ஹவுஸ் தான் வந்து ஆல்ரெடி அது வந்து அரேஞ்சு மேரேஜை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஜூபிட்டரும் வந்து குரு பகவானும் வந்து அவர் வந்து மேரேஜை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஸோ குரு பகவானே செவன்த் ஹவுஸ்ல இருக்கும்போது அரேஞ்சு மேரேஜை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா கருதப்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 7ல இருந்தா இவங்க வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காட்ஸ் பிளஸிங்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஸோ திருமண வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அரேஞ்சு மேரேஜ் பண்ணினால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து செவன்த் ஹவுஸ்ல இருக்கிறதால செவன்த் ஹவுஸ் வந்து பிஸ்னஸ் டீலிங்ஸ் இல்லைங்களா? ஸோ பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். பிஸ்னஸ் மூலமாக ரொம்ப நிறைய லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, செவன்த் ஹவுஸ்லேருந்து குரு பகவான் வந்து அவருடைய பார்வையை வந்து 11th house மேலே விழும் ஆஸ்பெக்ட். ஸோ குரு பகவான் வந்து உட்காந்துட்டு இருக்க இடத்துல இருந்து அஞ்சாவது வீடு, ஏழாவது வீடு, அப்புறம் வந்து ஒன்பதாவது வீடு, இந்த மூணுத்தையும் வந்து பார்வையை பார்ப்பார். Aspect fifth house, seventh house and ninth house. So seventh ஹவுஸ்லேருந்து குரு பகவானுடைய ஆஸ்பெக்ட் வந்து 11th house மேலே விழறதால 11th house எதை சிக்னிஃபை பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள், இன்கமிங் கெயின்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் டீலிங்ஸ் மூலமாக லாபம் வந்து நிறைய அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். 11th house வந்து உங்களுடைய close friends circle, network circle. So நண்பர்கள் மூலமாக நிறைய ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து லக்னத்தை பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட் ஹவுஸ் செவன்த் ஆஸ்பெக்டாக வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல திடகாத்திரமான உடம்பு இருக்கும். அதே மாதிரி மன வலிமை ரொம்ப நல்லா இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆரோக்கியமான உடம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ லக்னத்தை வந்து ஏழாவது வீட்டிலேருந்து பார்க்குறாரு இல்லைங்களா? ஸோ லக்னம் வந்து ஸ்பௌஸ், ஒய்ஃப் இல்லைங்களா? அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவியுடைய அல்லது கணவனுடைய அன்பை நீங்கள் பெறுவீர்கள். 95% of the life time வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து நல்ல வழி நடத்தலால் இருப்பாங்க, வழி நடத்துவாங்க. ஒரு குரு மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல துணைவன் துணைவி கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்ல வழி நடத்தக்கூடிய, பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு மனைவியாகவோ அல்லது கணவனாகவோ இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் வந்து குரு பகவான் வந்து தேர்ட் ஹவுஸை பார்க்குறாரு. தேர்ட் ஹவுஸ் வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள். ஸோ அவங்க கூட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ குரு பார்வை எந்தெந்த வீட்டில் விழுதோ அந்த வீட்டுக்குரிய காரகத்துவங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தேர்ட் ஹவுஸ் வந்து மீடியா, சேல்ஸ் இதெல்லாம் குறிக்குது. ஸோ ஆல்ரெடி செவன்த் ஹவுஸ் வந்து சேல்ஸ், செவன்த் ஹவுஸ்லேருந்து தேர்ட் ஹவுஸை குரு பார்க்கறதால தேர்ட் ஹவுஸும் வந்து சேல்ஸ், மீடியாவும் இருக்குது. மீடியா இண்டஸ்ட்ரியில் வந்து ஷைன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒரு நீங்கள் வந்து ஒரு கார் சேல்ஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா any sales, any type of sales, நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் செல்லராக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஒருவேளை குரு பகவான் வந்து 10th லார்டாக இருந்தார் அப்படின்னா செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை குறிக்கிறது இல்லைங்களா 10th house. So நீங்கள் வந்து பெஸ்ட் செல்லராக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி தேர்ட் ஹவுஸ் வந்து ரைட்டிங்கையும் குறிக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த புக் பப்ளிஷ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கனாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ குரு பகவான் வந்து நீச்சமாக இருந்தார் அப்படின்னா இந்த மாதிரி பலன்கள் கிடைக்காது. இது வந்து ஆப்போசிட்டாக நடக்கும். வக்ரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு குரு பகவான் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. ஒருவேளை நீச்சமாக இருந்துட்டார் அப்படின்னா இந்த நான் சொன்ன பலன்கள் வந்து கிடைக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். பாருங்க, உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி குரு பகவான் மேல வேற எந்த கிரகம் வந்து பார்க்குது, குரு பகவான் எந்த நட்சத்திரத்துல சாரத்தில் இருக்காரு, அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா பலன் வந்து துல்லியமாக கணிச்சிடலாம். அதே மாதிரி குரு தசை நடந்தால் இன்னும் அந்த குரு பகவானுடைய நற்பலன்கள் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆராய்ச்சி பண்ணி பாருங்க உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.